வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகலாம். முப்பத்தி இரண்டு பேரவை தொகுதிகளில் ஒரு மாநிலங்களவையாம் செக் வைத்த பாமக திக்குமுக்காடும் இபிஎஸ். வாங்க வீடியோவை முடிவாக்கின்றார். அதாவது சட்டமன்ற தேர்தல் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் கண்டிப்பாக மறுபடியும் ஆட்சியை பிடித்த வேண்டும் நிலைப்பாட்டில்தான் ஸ்டாலின் அவர்கள் அதற்கான வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். மறுபுறமோ எதிர்க்கட்சி தலைவரான பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியோ தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த வகையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி குறித்து தொகுதி பங்கீடு குறித்தும் பேச்சுவார்த்தையெல்லாம் அனைத்து கட்சிகள் போய்கொண்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்தன. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில்தான் கூட்டணி குறித்த வியூகமெல்லாம் வலுப்பெற்று வருகிறதாம். அதில் அதிமுக பாஜக கூட்டணியும் திமுக காங்கிரஸ் கூட்டணியும் போன்ற இரு பெரும் கட்சிகளின் கூட்டணி தான் உறுதி செய்யப்பட்ட நிலையில் இந்த கூட்டணி கட்சிகளெல்லாம் கண்டிப்பாக வேற எந்த கட்சி பக்கம் நம் பக்கம் இழுக்குமாறு திட்டம் தீட்டி வருவதாக கூறப்படுகிறதா. அதிமுகவை பொறுத்தவரை அதிமுக திமுக முக்கிய இலக்காக உள்ள கட்சிகளில்தான் பாமக தேமுதிக தவெக தான் இதில் அடங்குமா. அதாவது விஜய் தனது தான் தனது அரசியல் எதிரி என்று குறிப்பிட்ட நிலையில்தான் திமுகவை அதிமுகவுடன் கூட்டணி குறித்து பேசி வருகிறது என்று சொல்லப்படுகிறதா. நிலையில்தான் பாமக தேமுதிகவை எல்லாம் தங்கள் கூட்டணிகள் சேர்த்துவிட திராவிட கட்சிகள் எல்லாம் முயன்று வரும் நிலையில்தான் தன்னுடைய முதலடியை எடுத்து வைத்துள்ளது அதிமுக. முதலில் அன்புமணியிடம் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில்தான் பாமக நிறுவனர் ராமதாசிடமும் மருத்துவமனையில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாம். இதற்கு கண்டிப்பாக ராமதாஸ் சில நிபந்தனைகள் எல்லாம் விதித்தாக கூறப்படுகிறதாம். முதலில் அன்புமணியை தனது தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய இபிஎஸ் கண்டிப்பாக உதவ வேண்டும் என்று இருபத்தெட்டு அல்லது முப்பத்தி ரெண்டு பேரவை தொகுதிகளும் ஒரு மாநிலங்களையும் கேட்டதாக பாமக வேட்பாளர் தெரிவிக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாமக கூட்டணியில் பாமகவுக்கு இருபத்தி ஏழு இடங்கள் போட்டியிட்டு இருபது இடங்களில் வென்றது என்று இன்று வரை கூறப்பட்ட செய்திகளாகும். அதே போலதான் இதுவே பாமக அரசியல் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவும் இது கருதப்படுகிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக பாமக கூட்டணியில் பாமகவுக்கு இருபத்தி மூணு இடங்கள் போட்டியிட்டு ஐந்து இடங்கள் மட்டுமே வெற்றி பெற்றது என்று குறிப்பிடத்தக்கது. அதாவது ராமதாஸின் இந்த நிபந்தனைக்கு அதிமுக தரப்பெல்லாம் கண்டிப்பாக யோசித்துதான் முடிவெடுக்கப்படும் என்று கூறியுள்ளதா. ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருபத்தேழு தொகுதிகள் என்பது மிகவும் அதிகம். இதனை பார்த்துதான் மற்ற கூட்டணியெல்லாம் கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை எவ்வாறு ஒதுக்குவது என்று கேட்பது பேச்சுவார்த்தையெல்லாம் போய்கொண்டிருக்கிறதா. மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுகவுடன் பாமக கூட்டணி சேரும் நிலையில்தான் இதை எதிர்பார்க்கப்படுகிறதா. இது கூட்டணி அமைத்தால் கண்டிப்பாக ராமதாஸ் கேட்கும் இந்த தொகுதியெல்லாம் அதிமுக கண்டிப்பாக தொகுதி பங்கீடை வழங்குமா என்ற நிலையில்தான் பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.